என்ன திமிரு இருந்தால் ஜட்டியும் பாவாடையும் முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி காய போட்டுருவாள்வோ? இவளுக்குலாம் வெக்கமே இருக்காதா? என்ன லொல்லு பண்ணிட்டு இருக்காளோ வர வர. ஏக்கா கலாக்கா சீக்கிரம் வாங்க, உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏட்டி நெட்டவள்ளி கூப்பிட்டியா?
ஆமாக்கா, வெத்தலை பாக்கு வச்சுவா உங்களுக்கு அழைக்கணும். ஏக்கா உங்களுக்கே சொந்தமாக மனசாட்சி இருக்கா இல்லையா? இப்படி காய போட்டிருக்கீங்களே அடுத்தவங்க முன்னாடி வீட்டில். ஏக்கா உங்கள் வீட்டு முன்னாடி வந்து நான் ஜட்டியும் இந்த மாதிரி பாவாடை காய போட்டு நீங்கள் சும்மா இருப்பீங்களா?
ஏட்டி நெட்டவள்ளி நீ ஏன் அப்படி பேசுறது? ஏட்டி நான் சர்வ சாதாரணமாக தான் காயப்பட்டு நீ இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிற? ஏட்டி ஒரு நாள் கூட என் வீட்டுக்கு முன்னாடி எதுவுமே காயப்படுத்துற, புடவை காய போடுற, ஜாக்கெட்டை காய போடுற, அதை காய போடுற, இதை காய போடுற, நான் இதை கேட்டேனாட்டி. இன்னைக்கு சரி டைம் இல்லைன்னு சொல்லி காய போட்டேன், அதுக்கு போய் இப்படி அலப்புற அலப்புற.
ஏக்கா என்ன சொல்கிறீங்க? என்னைக்காவது உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நான் ஜாக்கெட்டு புடவை காய போட்டிருக்கேனா? பக்கத்து வீட்டுக்காரங்க தான் காய போட்டிருக்காங்க, நீங்கள் அவங்கள தான் போய் கேட்கணும். என் வீட்டு முன்னாடி இப்படிலாம் காய போடாதீங்கக்கா. இனிமே யதார்த்தமாகவும் இருக்கட்டும் பதார்த்தமாகவும் இருக்கட்டும், ஆம்பளைங்க போகிற வர இடம் இப்படிலாம் ஜட்டி பனியனு இதெல்லாம் நீங்கள் காய போடுற வேலையில வச்சுக்காதீங்க, சரிங்களா? என்னக்கா நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? சும்மா இல்லாமல் ஏதோ ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படி தான் இருக்குமா சொல்லுங்கள்? என்னென்னா செய்யலாமா? கம்முன்னு இருங்கக்கா, கம்முன்னு இருங்க.
சரி நெட்டவள்ளி சொல்லிட்டீல, இனிமே வந்து என் வீட்டு வாசப்படி முன்னாடி நிற்கக்கூடாது, என் வீட்டு வாசப்படி முன்னாடி பெருக்கக்கூடாது, என் வீட்டு வாசப்படி முன்னாடி வந்து வேடிக்கை பார்க்கக்கூடாது, சரியா?
ஏக்கா அதையெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாதுக்கா. நீங்கள் கட்டி வச்ச வீடு கிடையாது, சரிங்களா? ஓசோனா கட்டி வச்ச வீடு தான். யார் வேணாலும் புழங்கலாம், யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி துணிக்கு மட்டும் காயப்படாதீங்க. பெட்ஷீட்டு அந்த மாதிரி வேணால் காயப்படுங்க, அது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க, நல்லாவா இருக்குது? என்னக்கா தப்பவே ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு நாள் கூட செஞ்ச தப்பை ஒத்துக்கோங்கக்கா, அப்போ வாழ்க்கையில் முன்னேற முடியும்.
தலை எழுத்து என்ன சொல்லி தொழுது. இந்த பிள்ளைங்க சரியா இருந்தா நான் ஏன் அடுத்தவங்களுக்கு போய் பேச்சு வாங்க போறேன்? மாடியில் போய் காய போட்டுக்கிட்டே சொன்னேன். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற ஆளு ஒழிய ஒரு வேலை செய்யறதில்ல. நம்மளால மாடி ஏற முடியலன்னு இப்படி காய போட்டோம். பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து இப்படி சண்டைக்கு வர ஆளுவோ. அவ்வளோ அவளுங்களை போய் நான் வச்சுக்கிறேன். 1 2 3 4 5. ஏட்டி அம்மா உன்னை துணி காயப்பட சொன்னாங்களே, அது காயப்பட்டியா இல்லையா? நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு அம்மாவுக்கு தெரியும். டெய்லி நான் எக்ஸசைஸ் பண்ணுவேன். நீ சும்மா மேக்கப் பண்ணிட்டு இருக்கிற, போய் காயப்பட வேண்டியதானே. சும்மா எதுக்கு என்னவே உயிரை வாங்கிட்டு இருக்கிற? போ வேலையை பார்த்துட்டு. ஏய் என்னடி என்கிட்ட எக்ஸ்லி போட்டுட்டே இருக்க? உனக்கு வேலையை சொன்னா உன்னுடைய வேலையை மட்டும் செய் சரியா? அம்மா வந்து என்ன திட்டுவாங்க. சும்மா என்னையே காரணம் பண்ணிட்டே இருக்க. போடி போய் துணி காயப்படி போடி. ஏடி காலையில நான் யார்கிட்ட சொன்ன துணி காயப்பட சொல்லி? பெரிய பொண்ணு கிட்ட சொன்னா சின்ன பொண்ணு கிட்ட சொன்னா? பெரிய பொண்ணு இறங்கி வா முத. என்ன பண்ணிட்டு இருக்க நீ? காலையில நான் துணி தானே காயப்பட சொன்ன, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஏமா என்னமே என்கிட்ட சொல்லிட்டு இருக்க? காலையில எழுந்திரிச்சு ஹோம்ஒர்க் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். ஏமா என் உயிரை வாங்குற? அவட்ட சொல்லுமா, சும்மா தானே இருக்கா? நான் சொல்றது நீங்கள் கீழ்ப்படிஞ்சா தானே உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நான் சொல்லாத நீங்கள் செய்யலைன்னா இப்படி தாண்டி இருக்கும் உங்கள் வாழ்க்கை. உங்கள் அப்பாட்ட வரட்டும், நீங்கள் உங்களை சொல்லி உங்களை அடி வாங்க வைக்கணும் இல்லைன்னு மட்டும் பாருங்கட்டி. ஏடிம்மா பக்கத்து வீட்டில் மானத்தை வாங்குறீங்க, அந்த நெட்டவள்ளி என்னை போட்டு அப்படி திட்டுறா. ஆ துணி காயப்படக்கூடாதுன்னு என்னால் மாடி ஏற முடியலன்னு தானட்டி உங்ககிட்ட சொன்னேன். நீங்கள் செய்யலன்னு சொன்னதுமே நான் போய் முன்னாடி காய போட்டு அவள் பிடிச்சி வாங்குவேன்னு வாங்க அவர்கிட்ட என்ன பேச்சு வாங்க வைக்கணும். ஏடி உயிரை வாங்குறீங்க இப்படி? ஏடி நான் அசிங்கப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு பிரச்சனையாட்டி உங்களை படிக்க வச்சு உங்களுக்கு சோறு போட்டு உனக்கு சோத்தாக்கி கொடுத்து உங்கள் டிஃபனை செஞ்சு கொடுத்து ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து இவ்வளவும் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏடி பக்கத்து வீட்டில் நான் அசிங்கப்படுத்துறீங்க? ஏம்மா என்னம்மா சொல்கிற? நெட்டவள்ளி ஒன்று திட்டுனாலாம். இருமா நான் போய் வச்சுக்கிறேன். எங்கள் அம்மா திட்டுனாலும் நான் சும்மா விட மாட்டேன். ஆமாட்டி, சொன்ன வேலையை செய்ய சொன்னா செய்யறதில்ல. அடுத்தவங்க திட்டு வாங்கினதுக்கப்புறம் ஏன் திட்டு வாங்கணும்னு கேட்கறது. நம்ம ஒழுக்கமாக நடந்துட்டு வந்துட்டு அடுத்தவங்க திட்டாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னடி வேண்டுது நம்ம திட்டணும்ட்டு. ஏம்மா என்னம்மா சொல்கிற? அவங்க ஒன்றும் திட்டிருக்காங்கம்மா. அவங்க அப்படி திட்டக்கூடாதுல்ல, உங்க ஃப்ரெண்டு தானம்மா. ஏதோ தெரியாமல் காய போட்டுட்டீங்க, ஒரு நாள் தானே காய போட்டீங்க, அதுக்கு எதுக்குமா அவங்க திட்டுறாங்க? நாங்கள் போய் கேட்டே ஆகுமா? எங்கள் அம்மா திட்டினா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோமா? என்னம்மா நினச்சிருக்காங்க அவங்க? நம்ம சும்மா அப்படி வாய் மூடிட்டே இருக்கனால தானே அவங்க திட்டுறாங்க. சும்மா இருமா நீமா. அவங்க எப்போ பார்த்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்து எல்லா உதவியும் கேட்டு கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாமே இங்கே தான் வந்து திங்கிறாங்க. ஸ்நாக்ஸ்லேருந்து பால்லேருந்து டீலேருந்து எல்லாமே இங்கே தான் நம்ம குடிக்கிறாங்க. ஏம்மா அவ்வளோக்கும் நினச்சி பார்க்க மாட்டாங்களாம்மா? என்ன பண்ணி தொலைகிறது? எல்லாரும் திங்கிறாளுகோ, ஆனால் கேட்குறாளோ, கேள்வியில் வாய் திறந்து கேட்குறாளுவோ, எப்படி தான் அவளுக்கு கேட்கறதுக்கு மனசு வருதோ தெரியல. நம்மளுக்குலாம் அப்படி வருமாட்டி, நம்ம அப்படி இருக்கக்கூடாதுட்டி, நம்மளாம் போய் சண்டையெல்லாம் கட்டக்கூடாது. நம்ம சொன்னபடி கேட்டு நம்ம நடந்துக்கு, நம்ம மேலே தப்பு இருக்கு, நம்ம அவங்க முன்னாடி வீட்டுக்கு போய் காய போட்டது தப்பு தானட்டி. அது வேற ஏதாவது காய போட்டிருந்தா பரவாயில்ல, பாவாடையும் ஜட்டியும் போய் காய போட்டோன்னு தெரியாம. அதுக்கு இப்போ தானடி அது காய போடும் தானடி இன்னொருத்தவங்க குணம் நம்மளுக்கு தெரிஞ்சுது. இல்லாட்டி நமக்கு தெரிஞ்சிருக்காதுல்ல. ஒரு தப்பு பண்ணாதானே அடுத்தவங்க குணம் நம்மளுக்கு தெரியும். ஏம்மா நீ 1000 சொன்னாலும் அவங்க ஒன்றும் திட்டிருக்க கூடாதும்மா. அம்மா நாங்கள் போய் கேட்டே ஆகுமா, எங்களை தடுக்காத, சரியா? அதெல்லாம் ஒன்றும் கேட்க வேண்டாட்டி. நீங்கள் போய் மேலே போய் துணிகளை மட்டும் காயப்பட்டு வாங்க. நான் சொல்கிற வேலையை நீங்கள் செஞ்சீங்கனாலே போதுட்டி. அடுத்தவங்க முன்னாடி நம்ம தான் பேச்சு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மளை தான் எல்லாரும் கேவலமாக பார்ப்பாங்க, சரியா? நாளைக்கு நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ண மாதிரி ஆயிரும். அது ஃபுல்லாக கேட்க வேணாட்டி, பேசாமல் இருங்க. நான் கேட்டுக்கிறேன், அப்புறம் நான் சேர்ந்துக்குவேன். நீங்கள் சண்டை போட்டு அப்புறம் அந்த அக்கா வந்து உங்களை வந்து அப்புறம் பகச்சிவாங்க. பேசாமல் இருங்க. இப்போ அவங்க உங்களை நல்ல பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. அப்போ அவங்க கிட்ட போய் சண்டை போடக்கூடாது டி. கம்மன் இருங்க, கம்மன் இருங்க. ஏம்மா என்னால் அதெல்லாம் ஏற்றுக்க முடியாதும்மா. இன்னொரு நாள் உன்னை அப்படி பேசினாங்கன்னா எங்களால் சும்மா இருக்க முடியாதும்மா. நாங்கள் போய் ஒரு வாரத்தை மட்டும் கேட்டு வந்துடுறோமா. அப்போ எங்களுக்கு மனசாரு, நாங்களும் நிம்மதியாக காலேஜ் போக முடியும், ஸ்கூலுக்கு போக முடியும், சரிங்களா?